வணக்கம். சரவணபவ என்கின்ற மந்திரம் சக்தி வாய்ந்த மந்திரம், சண்முக மந்திரம், முருகனுக்குரிய மந்திரம். சரவண பொய்கையிலே முருகன் உதித்த காரணத்தினால் சரவண பொய்கையைப் போன்றே அவனும் குளிர்ச்சி பொருந்தியவன் என்பதால் இந்த மந்திரம் ஏற்பட்டது. ச ர வ ந ப வ என்கிற ஆறு எழுத்துக்களும் முருகப்பெருமானுடைய ஆறு திருமுகங்களையும் ஆறு திருப்படைகளையும் குறிக்கின்றன என்று திருமுருகாற்றுப்படை சொல்லுகின்றது. இந்த சண்முக மந்திரத்தை, சரவணபவ மந்திரத்தை ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு தடவை ஜெபித்தால் ஞானமும் பொருளும் கிட்டும் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. ஆனால் நூற்றி எட்டு முறை உச்சரித்தாலே ஞானமும் பொருளும் கிட்டும் என்றால் Sivasri Anna இணையதளம் ஒரு கோடி முறை உச்சரிக்கக்கூடிய ஒரு ஜபத்தை, வேள்வியை தொடங்கி இருக்கிறது. வித்தியாசமான இணையதள செயல்பாடுகளை மேற்கொண்டு வரும் Sivasri Anna இணையதளம் இப்பொழுதும் ஒரு வித்தியாசமான உலக சேமத்துக்காக ஒரு கோடி முறை சரவணபவ மந்திரத்தை உச்சரிக்கும் ஜப வேள்வியை நடத்துவது மனதிற்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. ஆன்மீகத்தை உலகளாவிய விதத்திலே உலக மக்களின் சேமத்துக்காக தொடர்ந்து நடாத்தி வருகின்ற Sivasri Anna இணையதளமும் அதனுடைய இயக்க சிகரங்களாக இருக்கக்கூடிய சிவஸ்ரீ அண்ணாவும் சிவஸ்ரீ கணேச சிவம் குருக்களும் நம்முடைய பாராட்டுக்கு உரியவர்கள். அவர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். இந்த ஜப வேள்வியிலே உலகளாவிய அளவில் ஏறத்தாழ பதினாறு நாடுகளுக்கும் மேற்பட்ட இடங்களிலே இருந்து ஆன்மீக பெருமக்கள் கலந்து கொள்வது மேலும் சிறப்புக்குரியது. இந்த ஒரு கோடி முறை சரவணபவ நாமத்தை உச்சரிக்கின்ற இந்த ஜப வேள்வி வெற்றி பெறுவதற்கு சேலம் பன்னிரு திருமுறை பகுப்பாய்வு மையத்தின் சார்பாகவும் உலகளாவிய ஆன்மீக பெருமக்கள் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாட்டிலே இருந்து சங்கரநாராயணன். வணக்கம்.